மாத்தி பேசுறதுல அண்ணனுக்குலாம் ஒன்றும் பிரச்சனை இல்ல, ரெகுலர் கண்டென்ட் தான். ஆனா அவரோட கண்டென்ட்டின் பீக்கா நான் பாக்குறது என்னன்னா, 41 பேரும் 10 குழந்தைகள் உட்பட 41 பேரும் சாக வேண்டியவர்கள் தான் சொன்னது சீமான் அண்ணன். அண்ணா உங்களுக்கு மாற்று கருத்து இருக்கா? என்கிட்ட ப்ரூஃப் இருக்கு, ப்ளே பண்ணலாமா? 41 பேரும் சாக வேண்டியவர்கள் தான். அப்படி ஒரு விஜயோட கூட்டத்துக்கு போனா சாக வேண்டியவர்கள் தான் சொன்னது சீமான். பாருங்க எவ்வளவு பெரிய சைலன்ஸ் கிரியேட் ஆகுது. உங்களை யாரையாவது எனக்கு பிடிக்கலன்னா நான் அடிச்செல்லாம் கொல்ல மாட்டேன், விஜயோட கூட்டத்துக்குள்ள தள்ளி விட்டுருவேன், போய் செத்துட்டு வான்னு சொன்னது. அதுவும் சொன்னது சீமான் அண்ணன். 1000 கோடி இந்த 8% கொடுக்கறேன்னு சொன்னவங்க யாரு? அந்த 8%ல வந்து உட்கார்ந்து சொரண்டிக்கிட்டு என் தம்பி விஜய் மைக்கை கையில் எடுக்கவா, கேம்பெயினை தொடங்கவா, அவரே பாடிவிட்டார். அதுல எங்க பர்சன்டேஜ் இல்லையா? இருக்கா இல்லையான்னு 26ல பாத்துருவோம். வீரனா இருந்த சீமான் AK-74ல சுட்டு பயிற்சி எடுத்தாரு. போர் நடக்கும்போது எங்க இருந்தாரு? பயிற்சி எதுக்கு எடுக்கிறது? போறப்ப சண்டை போட தானே. போறப்ப அண்ணன் எங்க? களத்துல மிஸ்ஸிங். வீரன் காணும். வீரன் தான் இளைமலர் என்றால் ஈழமலர்னு சொன்னாரு. அப்படி சொன்னவங்க ப்ரூவ் பண்ணல, நான் அரசியல் விட்டே போறேன்னு இடும்பாவனம் சொன்னாரு. எனக்கு கேட்டா அதுக்கும் ப்ரூஃப் இருக்கு. ஆனா சொன்னது சீமான் அண்ணன் அதிமுக மேடையில இன்னைக்கு வரைக்கும் அண்ணன் விலகவே இல்லை. வெறுமன தவெகவை எனக்கு இப்பதான் புரியுது இந்த டைட்டிலோட அர்த்தம். ஏன்டா ஜனநாயகன் போட்டு என்ன அடிச்சு எம்மு போட்டிருக்கீங்கன்னா, ஜனநாயகனுக்கு எதிராக பேசுறதுக்காக எல்லாரும் யோசிச்சுட்டு இருக்கீங்க. பேசுங்க, நல்லா பேசுங்க. யார் ஒருத்தரை எல்லாரும் எதிர்க்கிறீங்களோ அவன் தான் தலைவன். யார் ஒருத்தரை எல்லாரும் ஒரு சேர்ந்து எதிர்த்தும் ஜெயிக்க முடியாதோ அவன் தான் தலைவன். இது சொல்லல, 26இல் மாற்றம். Wait and see.